இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டாப்பிக்கை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா, இந்த மார்ச் மந்த்துக்கான ஒயருடைய ப்ரைஸ் லிஸ்ட்டை தான் பார்க்க போகிறோங்க. ஸோ ஒரு அஞ்சு பிராண்டுக்கான ஒயரை வந்து கன்சல்டேட் பண்ணி இதில் போட்டிருக்காங்க. திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் இந்த ரேஞ்சஸ்குள்ளே தான் கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா Finolex polycab வந்து ஒரு பேஸ் பண்ணி ஒரு இதாக கொடுத்துருக்குறேன். அதுக்கப்புறம் kundan, ஹில்ஸு, இஃபேப் இதை பேஸ் பண்ணி one square mm to four square mm என்ன ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பார்ப்போங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபினோலெக்ஸ் அண்ட் then பாலிகேபுங்க. ஒயரில் வந்து ஒன் ஸ்கொயர் mm சைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ninety metre coil. So ninety metre coil பார்த்தீங்கன்னா Finolex polycab வந்து ஒன் ஸ்கொயர் mm வந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறாங்க. இதே one point five square mm பார்த்தீங்கன்னா Finolex பாலிகேபில் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. Two point five square mm Finolex polycab பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. இதே four square mm coil பார்த்தீங்கன்னா Finolex பாலிகேபில் வந்து ஒரு காயில் வந்து நைன்டி மீட்டருங்க நாலாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது இதுலேயே வந்து நமக்கு ப்ராஜெக்ட் கேபிளும் இருக்குங்க. ப்ராஜெக்ட் கேபிள்னா one eighty metre one eighty metre அப்படிங்கும்போது இதிலிருந்து நமக்கு இன்னும் ஒரு நூறுரூபா ரிடக்ஷன் ஆகி கிடைக்கும். ஸோ நைன்டி மீட்டர் இல்லாமல் அது ஒன் எயிட்டியில் நமக்கு வருங்க. இதே வந்து kundan, Kundan ஹில்ஸு, இ ஃபேபு இதனோட இது பார்த்தீங்கன்னா ஒன் ஸ்கொயர் mm காயில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்குதுங்க. One point five square mm பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபாய்க்கு கிடைக்கிறதுங்க. Two point five square mm coil Kundan hills இ ஃபேப்ல பார்த்தீங்கன்னா ஒரு காயில் வந்து தொண்ணூறு மீட்டர் காயில் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கு கிடைக்குதுங்க. Four square mm பார்த்தீங்கன்னா kundan ஹில்ஸ் இ ஃபேப்ல ஒரு காயில் வந்து மூணாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு கிடைக்கிறதுங்க. ஸோ இந்த ரெண்டுக்கு டிஃப்ரென்ஸ் இதில் பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிருங்க. ஸோ ஒன் ஸ்கொயர் mm அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு வந்து இதுலேயே நமக்கு இரநூறுவா வரைக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து இருக்கிறதுங்க. ஸோ குந்தன்லேயே நமக்கு ரெண்டு வெரைட்டி இருக்குங்க. ஒன்று வந்து கொஞ்சம் ஆவரேஜாக இன்னும் இதோட கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியாக வருங்க. குவாலிட்டியாக இருக்கிறதுல நமக்கு இந்த ரேஞ்சஸில் கொடுப்பாங்க. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்க. நீங்கள் வேறு ஏதாவது பிராண்ட் wire வாங்கியிருந்தீங்கன்னா ஒரு காயில் என்ன ரேஞ்சஸில் வாங்குனீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.